கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எபிரேயர் பத்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். நம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிடுகிறதில் அசைவில்லாமல் உறுதியாயிருக்க கடவோம், வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவராயிருக்கிறாரே என்று வாசிக்கிறோம். தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு காரியத்தை செய்ய நினைப்பாரானால் நமக்கு அதை வாக்குத்தத்தமாக தருகிறார், வார்த்தையாக வெளிப்படுகிறார். அதை நிறைவேற்றும் அளவும் அவர் நம்மை ஒரு நாளும் கைவிடுகிறதில்லை. ஆனால் பல சூழ்நிலைகளின் மத்தியிலே நம்முடைய நம்பிக்கையின் அஸ்திபாரங்கள் அசையும் போது அநேக சந்தேகங்கள் வருகிறது, அநேக கேள்விகள் எழும்புகிறது. ஆனால் கேள்விகளை எல்லாம் விட்டுவிட்டு தேவன் தந்த வார்த்தையை நாம் நம்பும் பொழுது, அறிக்கையிடும் பொழுதுதான் அதை அவர் நிறைவேற்ற உண்மையுள்ளவராயிருக்கிறார். ஆகவே கேள்விகளை விட்டுவிட்டு நம்பிக்கையான வார்த்தைகளை பிடித்து கொள்ளுங்கள். ஏசாயா இருபத்தி ஆறு மூணிலே, உம்மை உறுதியாய் பற்றி கொள்ளுகிற மனதை உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியினால் என்று வாசிக்கிறோம். இப்படி நாம் எல்லா சூழ்நிலைகளிலும் கர்த்தருடைய வார்த்தையை உண்மையாய் உறுதியாய் பற்றி கொள்ளும் பொழுது அவர் நம்மை பூரண சமாதானத்துடன் பாதுகாத்து கொள்ள உண்மையுள்ளவராகவே இருக்கிறார். தேவன் எசேக்கியேலை பார்த்து சொல்லுகிறார், இந்த உலர்ந்த எலும்புகளை பார்த்து பேசு என்று சொல்லுகிறார். அவன் எப்படி பேச வேண்டும், என்ன பேச வேண்டும் என்று கேட்கவில்லை. உலர்ந்த எலும்புகளை பார்த்து, உலர்ந்த எலும்புகளே கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள் என்று பேசுகிறான். நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் பிரச்சனைகளை பார்த்து பேசுகிறவர்களாய் இருக்க வேண்டும். ஏனென்றால் தேவன் வார்த்தையை தந்திருக்கிறார், அது உயிருள்ள வார்த்தைகள். ஆகவே உயிரற்ற வார்த்தைகளாகிய இது நடக்காது, இது முடியாது என்ற வார்த்தைகளை விட்டுவிட்டு தேவன் தந்த வாக்குத்தத்தத்தை நாம் அறிக்கை செய்கிறவர்களாய் இருக்க வேண்டும். ஏனென்றால் நாம் உண்மையுள்ள இல்லாதவர்களாய் இருந்தாலும் அவர் உண்மையுள்ளவராகவே இருக்கிறார், தம்மை தாமே மறுதலிக்க மாட்டார் என்று நாம் வாசிக்கிறோம். நம்முடைய வார்த்தைகளை தேவன் ஒருவேளை புறக்கணித்தாலும் தம்முடைய வார்த்தையை புறக்கணியாத தேவன். ஆகவே நம்முடைய ஜெப நேரங்களிலே தேவனுடைய வார்த்தையை அதிகமாய் நாம் சொல்லி ஜெபிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது, நீர் என்னை நம்ப பண்ணின வசனத்தை மதடியேனுக்காக நினைத்தருளும், அதுவே என் சிறுமையில் ஆறுதல் என்று சொல்லுகிறார். ஆகவே நம்ப பண்ணின வார்த்தைகளை நாம் நம்புகிறவர்களாய் அறிக்கையிடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். சில சூழ்நிலைகளிலே இப்படிப்பட்ட வார்த்தைகளை நாம் அறிக்கை செய்ய முடியாத அளவிற்கு நம்முடைய வாழ்க்கையிலே நெருக்கங்கள் இருக்கலாம், புயல் கொந்தளிக்கலாம், கொடுங்காற்று வீசலாம். ஆனால் அவைகளை பார்க்கிலும் தேவன் தந்த வார்த்தை அசையாது. ஒருவேளை பிரச்சனைகளை அது தொட்டு பார்க்கலாம், ஆனால் கர்த்தருடைய வார்த்தை முடிவிலே நிறைவேறும் என்பதை நாம் நம்ப வேண்டும். பவுல் சொல்லும் பொழுது, நான் கட்டப்பட்டவனாயிருக்கிறேன், ஆனால் வேத வசனமோ கட்டப்படவில்லை என்று சொல்லுகிறார்.
யோசேப்புக்காக வைக்கப்பட்ட தரிசனத்தை ஒரு நா ஒருவரும் கட்டி வைக்க முடியவில்லை. அவனுக்கான வார்த்தை நிறைவேறும் அளவும் அவனுடைய வசனம் அவனை புடமிட்டது. கர்த்தர் சொன்ன வார்த்தை அங்கு நிறைவேறியது என்று பார்க்கிறோம். யோசேப்பு காலேப்பையும் யோசுவாவையும் காலேப்பையும் நாம் பார்க்கும் பொழுது அவர்கள் தேசத்தை சுற்றி பார்த்து வந்து சொல்லுகிறார்கள், எளிதாய் ஜெயித்து விடலாம் என்று. ஏனென்றால் யாத்திராகமம் மூணு எட்டிலே தேவன் வாக்கு பண்ணுகிறார், பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமுமான தேசத்திலே உங்களை கொண்டு போய் சேர்க்கவே இறங்கினேன் என்று சொல்லுகிறார். இவர்கள் இருவரும் வாக்குத்தத்தத்தை பார்த்தார்கள், மற்றவர்கள் எல்லாரும் சூழ்நிலைகளை பார்த்தார்கள். ஆகவே இந்த வாக்குத்தத்தத்தை நம்பினவர்கள், அறிக்கையிட்டவர்கள் சுதந்திரித்து கொண்டார்கள். எல்லாரும் எரிகோவை கடந்தவர்கள்தான், யோர்தானை செங்கடலை கடந்தவர்கள்தான். ஆனால் வாக்குத்தத்தங்களை மறந்து போனார்கள். நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் தந்த வாக்குத்தத்தங்களை அறிக்கையிடுங்கள், நம்புங்கள். தேவன் க நிச்சயமாகவே நிறைவேற்றி மகிமைப்படுவாராக. ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் ஆண்டவரே, நீர் கொடுத்த வாக்கு தத்தங்களை வார்த்தைகளை பிடித்து கொண்டு உம்முடைய சன்னிதானத்திலே நிற்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே உம்முடைய வாக்கு தத்தத்தின் நிறைவேறுதலை அவர்கள் கண்கள் காணட்டும், காதுகள் நல்ல செய்திகளை கேட்கட்டும். தாழ்த்தி உம்முடைய கரங்களிலே தருகிறேன், பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே.